அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialrevie for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா இல்லை புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கனகாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்மளோட துர்காவை கொன்னுட்டாங்க. ஆனால் வந்தாலையும் கொன்னுட்டாங்க, ஆனால் உயிரோடு இருக்கிறாளா இல்லையா அப்படின்ட்டு பல குழப்பத்தில் நம்ம வந்து சீரியலை பார்த்துட்ருக்குறோம். இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் இருந்தாலே நம்மளோட இப்போ கௌரி பாப்பாவுக்கும் உயிருக்கு ஆபத்தாக கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. இது என்னடா புது கூத்தாக இருக்குன்னு தான் எல்லாருமே யோசிப்பீங்க. என்ன நடக்குதுன்னா, நம்மளோட ஓடு விழுந்த சகுனத்துக்காக வேதவள்ளி கிட்ட கேட்கும்போது நம்மளோட கௌரி பாப்பா கிட்ட நான் எப்படி இவ உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறத நான் எப்படி சொல்லட்டும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க யோசிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அந்த பக்கம் துர்கா இறந்தாங்களா இறக்கலையா, இல்லை உயிரோடு இருக்கிற துர்கா எங்கே இருக்கிறாங்க என்னன்ட்டு தெரியாமல் இருக்கிறதுனால இப்போ வந்து கௌரி பாப்பாவையும் கொன்னுட்டா கௌரி பாப்பாவோட கட்டத்தையும் எங்கே கொண்டு வந்து சேர்த்த போகிறாங்கன்னு தெரியலைங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட கௌரி பாப்பாவை கொண்டு வந்து சீரியலுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க இதுக்கு கொண்டு வராமலே இருக்கலாம். ஏன்னா கௌரி பாப்பா உயிருக்கு ஆபத்தாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க காட்டாமலே இருந்திருக்கலாம், இந்த வேலையை செய்யாமலே இருந்திருக்கலாம். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் கௌரி பாப்பாவுக்கு எந்த ரூபத்தில் பிரச்சனை வரப்போகுது, எந்த ரூபத்தில் அவங்க உயிரை எடுக்க போகிறாங்க, இல்லை யார் மூலியமாக அவளுக்கு ஆபத்து என்ன ஏதுன்ட்டு இன்னும் ஒன்றும் தெரியலைங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வேதவள்ளி அம்மா எப்படியும் கௌரி பாப்பா கிட்ட இந்த விஷயத்தை மறைக்க போகிறாங்களா இல்லை சொல்ல போகிறாங்களான்றது இன்னும் தெரியலிங்க. ஆனால் ஒரு விஷயம் உண்மைதாங்க, கௌரி பாப்பாவுக்கு ஒரு ஆபத்துனா இப்போ புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களையும் காப்பாற்ற போகிறது நம்மளோட கடப்பா கனகாவாக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.